Hi friends, group two group two எக்ஸாமுக்கான target W சீரீஸில் இப்போ நம்ம வந்து வீக் த்ரீயோட ஷெட்யூல் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நீங்கள் வந்து ரெண்டு வீக் கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க, அதுக்கான டெஸ்ட் எல்லாமே வந்து அட்டன் பண்ணியிருப்பீங்க. நம்ம வந்து ஒவ்வொரு வீக்கும் பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த வீக்குக்கான ஜென்ரல் ஸ்டடிஸ் ஷெட்யூல், அதுக்கப்புறம் லாங்குவேஜில் பொது தமிழுக்கு தனியாக, ஜென்ரல் இங்கிலீஷுக்கு தனியாக ஷெட்யூல் வந்து கொடுத்து அதுக்கான மெட்டீரியல், அதை சார்ந்த யூடியூப் வீடியோ லிங்க் எல்லாமே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ வந்து டெஸ்ட் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா அந்த வீக்கெண்டில் தனித்தனியாக நடக்கும். ஸோ ஜிஎஸ்க்கு தனியாக ஒரு டெஸ்ட்டு, லாங்குவேஜில் பொது தமிழ் தனியாக, ஜென்ரல் இங்கிலீஷ் தனியாக வந்து இருக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து வீக் த்ரீக்கான ஷெட்யூல் வந்து பார்க்கலாம். ஓகே வாங்க, வீக் த்ரீக்கான ஜென்ரல் ஸ்டடிஸ் ஷெட்யூல் வந்து இதுதான். ஸோ வந்து பாலிட்டி யூனிட் ஃபைவ்ல பார்த்தோம் அப்படின்னா வந்து கரப்ஷன், பொது வாழ்வில் ஊழல், அதுக்கப்புறம் anti corruption, Lokpal, Lok Ayukta, right to information, human rights charter. நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் இதை சார்ந்த வீடியோ லிங்க் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து யூனிட் செவனில் பார்த்தோம் அப்படின்னா வந்து இது ஃபுல்லாகவே நேஷ்னல் லீடர் பற்றி. ஸோ வந்து ஐஎன்எம்ல நேஷ்னல் லீடர் இந்திய தேசிய காங்கிரஸில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் அதில் அம்பேத்கர், பகத்சிங், பாரதியார், வஉசி, ஜவஹர்லால் நேரு, காமராஜர், மகாத்மா காந்தி, மௌலானா அபுல் கலாம் ஆசாத், தந்தை பெரியார், ராஜாஜி, சுபாஷ் சந்திர போஸ், ரவீந்திரநாத் தாகூர். ஸோ வந்து இவங்களை பற்றின எல்லாமே நம்ம ஆல்ரெடி தனித்தனியாக கதையாகவே போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான பிளேலிஸ்ட்டே இருக்கும். National leader playlist, all leader playlist அப்படிங்கிற நேமில் வந்து இருக்கும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வந்து எக்கனாமிக்ஸ் யூனிட் சிக்ஸ் சிலபஸில் இதில் வந்து ஐந்தாண்டு திட்டம், ஃபைவ் இயர் பிளான், அதுக்கப்புறம் வந்து planning commission, NITI Aayog, source of revenue, finance commission, அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி. ஸோ வந்து இதுக்கான வீடியோ லிங்கும் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து unit four history and culture. இதில் பார்த்தோம் அப்படின்னா வந்து பல்லவா, சோழா, அதுக்கப்புறம் ஆப்டிடியூட்டில் ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன். ஸோ நம்ம வந்து எல்லா வீடியோ லிங்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் யூடியூப் லிங்க் வந்து கொடுத்துருப்போம். ஆப்டிடியூடுக்கு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஆப்லேயே வீடியோ கோர்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். அது வந்து நீங்கள் ஆப்பில் மட்டும் தான் வந்து பார்க்க முடியும். ஓகே, ஸோ வந்து இதான் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஜிஎஸ்க்கான ஷெடியூல். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா வந்து லாங்குவேஜ். இப்போ வந்து தமிழில் பார்த்தோம் அப்படின்னா டென்த்து தமிழ். ஸோ வந்து இதை சார்ந்த வீடியோ லிங்க் வந்து இருக்கும். நம்ம வந்து அதே மாதிரி பிடிஎஃப் மெட்டீரியலும் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஜிஎஸ்க்கு, லாங்குவேஜுக்கு எல்லாமே வந்து கொடுத்துருக்கோம். நம்ம வந்து வீக் ஒன் வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஆப்பில் எங்கே வீடியோ பார்க்கணும், அதுக்கப்புறம் வந்து எங்கே டெஸ்ட் எழுதணும், எங்கே டெய்லி டாஸ்க் போடணும், எங்கே பிடிஎஃப் மெட்டீரியல் பார்க்கணும், இது எல்லாமே நம்ம வந்து வீக் ஒன்லேயே நம்ம வந்து டெமோ வீடியோ வந்து கொடுத்துருப்போம். ஸோ அந்த டெமோ வீடியோ பார்க்காதவங்க நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் வீக் ஒன்க்கான வீடியோ கொடுத்துருக்கோம், அதை வந்து பாருங்கள். இங்கிலீஷில் பார்த்தோம் அப்படின்னா போயமில் special hero, making life worth while, a thing of beauty, lesson in life. அதுக்கப்புறம் வந்து ப்ரோஸில் story of grizzly cub, Sir Isaac Newton. கிராமரில் வாய்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா fill the blanks, infinite gerund, participle. Okay, so எல்லாத்துக்கான மெட்டீரியல் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஆப்பில் வந்து கொடுத்துருக்கோம். வீடியோ லிங்க் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.